Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி. நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சுட்டே போவோம், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஓகே, எல்லாரும் சொல்லிட்டு ஆரம்பிங்க, சொல்லிட்டேன் நான். ரைட், ஆல்ரெடி ப்ரிவியூ போட்ட யூபி யோதாஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸ் வெற்றி யாருக்குன்னு, எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன நாலேஜை ஷேர் பண்ணுறீங்க. பார்க்காத போய் பார்த்துருங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ரிவ்யூ போட்டேன், பிடிக்குதோ இல்லையோ எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக்கோ கமெண்ட்டை போட்டு விட்ருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், நிறைய ஃபேன் என்ன கேட்குறது இதுதான், சார் பவன் ஷெராவத் வர வாய்ப்பு இருக்கா, நான் டை ஹார்ட் ஃபேன் சார், அவர் வருவாரா, தலைவாஸ் கூப்பிடுவாங்களா, இன்னும் தலைவாஸ் அர்ஜுன் மட்டுமே நம்பி இருக்கோம், இந்த இந்த மாதிரி நிறைய பேர் நிறையா கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பவன் ஷெராவத் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வர அசிஸ்டன்ட் கோச்சை கேட்டாங்க போன மேட்ச்சில், பவனை மிஸ் பண்ணுறீங்களா, அவர் ஆமாண்டாரா. ஸோ நிறைய பேர் கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சுட்டு ஒரு பொம்மை ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்னோட வெர்ஷனு கேட்கணும்ல, அதனால் என்னையும் நிறைய பேர் கேட்குறீங்க, சொல்லுங்க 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 சொல்லுங்க. ரைட், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் சொல்கிறேன். எஸ், நம்பர் செகண்ட் ரைடர் இல்லை ரிவைவ் பண்ணுறதுக்கு அர்ஜுன் தேஷ்வால, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு செகண்ட் ரைடர் ஆல் அவுட்டு தான் இப்போ ரிவைவ் பண்ணுது. ஆக்சுவலாக ஆல் அவுட் தான் செகண்ட் ரைடர் வேலை பார்க்குது. ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வராரு அர்ஜுன் தேஷ்வால் போன மேட்ச்சில் ரெண்டு வாட்டி. ஸோ ஆல் அவுட் தான் செகண்ட் ரைடர். என்ன பண்ணுறது, ஆதங்கம் சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் பாருங்களேன், அர்ஜுன் தேஷ்வால் எழுபத்தொம்பது பாயிண்ட்டு, செகண்ட் ரைடர் நரேந்தர் பதினாறு பாயிண்ட்டு, மூணாவது ரைடர் இமான்ஷு அஞ்சு பாயிண்ட். நம்ம மூணு பேரும் சேர்ந்துமே நூறு பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம். ஆ மினிமம் பதினஞ்சு நிமிஷம் பெஞ்சில் உட்காந்துருக்காரு அர்ஜுன் தேஷ்வால். வேறஸ் நீங்கள் இந்த சைடு வாங்களேன், உதாரணத்துக்கு குரூப்பில் ஃபர்ஸ்ட் இருக்கிற புனேரி பல்தன் ஆதித்யா ஷிண்டே ஐம்பத்தாறு, செகண்ட் பங்கஜ் மொய்தே நாற்பத்தொம்போது, அஸ்லம் முப்பத்தாறு. இந்த மூணு பேரும் கூட்டினாலே நூற்றி நாற்பத்தொன்று வருது. நாற்பது பாயிண்ட் தெம் தெம்பாக போயிட்டாங்க. இன் இது இவ்வளோ ஏன் இதுக்கு வருவோம், தெலுங்கு டைட்டன்ஸ் ஊடா சாப் பரத் ஊடா எழுபத்தி நாலு, விஜய் மாலிக் எழுபத்தி மூணு, ரெண்டும் ஆட் பண்ணி பாருங்க நூற்றி நாற்பத்தேழு. அங்கேயும் நம்ம நாற்பத்தேழு பாயிண்ட் பின்னாடி. அப்புறம் எப்படி பாயிண்டில் நம்ம மேலே இருக்க முடியும்? செகண்ட் ரைடர் இல்லாதது பெரிய பெரிய ஹேண்டிகேப் தான். ரைட், இப்போ பர பவன் வருவாரா இல்லையா அதை சொல்லு மேன் அப்படின்னு அதை சொல்லிடுறேன். டிசிப்ளின் கிரவுண்டில் தான் பவன் ஷெராவத் அமைச்சிருக்காங்க, அதான் ஸ்டேட்மெண்ட்டும் வந்தது. அண்ட் பிகேலே டூ பிகேஎல் டுவெல் விளையாட முடியுமா, அதுவே பெரிய கேள்வி. அப்புறம் தானே நீங்கள் தமிழ் தலைவாஸ் விளையாட முடியுமா நம்ம யோசிக்கணும். ஆமாம், வருவாரா மாட்டாரா? பிகேஎல் டுவெல் அஃபிஷியல் தான் இதை கிளாரிஃபை ஆகணும். ஏன்னா இன்ஜுரி சப்ஸ்டிடியூட்னா நார்மலி அன்சோல்டு பிளேயரை கூட்டிக்கலாம். நிறைய உதாரணம் இருக்குது கடந்த சீசனில், நிறையா சீசனில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இது அன்சோல்டு கிடையாது. பவன் ஷெராவத் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, சென்ட் ஹோமு, கான்ட்ராக்ட் இருக்கா இல்லையா, என்ன கான்ட்ராக்டில் கிளாஸ் போட்டிருக்கு, அதெல்லாம் நமக்கு சுத்தமாக தெரியாது. அதுக்கு மேலே பிகே டுவெல் அஃபிஷியல் தான் வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லணும், இவர் ஃப்ரீ விளையாடலான்னு, எந்த டீமுக்கு விளையாடுறோ விளையாட போன்ட்டுன்னு. அதை ஓகே சொன்னால் தானே தமிழ் தலைவாசுக்கே வர முடியும். அண்ட் அகைன் தமிழ் தலைவாசுக்கு நீங்கள் வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா உடஞ்ச கண்ணாடி எப்போதுமே ஒட்ட முடியாது. ஆமாம், ஒன்ஸ் கண்ணாடி உடஞ்சிச்சுன்னா ரிலேஷன் ஸ்பாயில் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அது நீங்கள் என்ன தான் சமாதானம் பண்ணாலும் அது மைண்ட்லேயே இருக்கும். செகண்ட் திங் வந்து இவர் எவ்வளோ பெரிய பிளேயர், பிக் மேன், ரெப்புடேஷன் அடிச்சாங்கன்னா பா வேணான்னு அமிச்சாங்க திருப்பி வந்து நிற்கிற அப்படின்னு நம்மளே சொல்லுவோம். ஆமாம், ஒரு மேட்ச்சில் மட்டும் அவர் திரும்பி வந்து ஒரு மூணு பாயிண்ட்டோ நாலு பாயிண்ட் எடுத்தாருன்னு வச்சுங்களேன், நமக்கு தான் கை வந்த கலையாச்சே. சில பேர் சொல்கிறேன், ஒரு நாள் அப்படியே தலைமையில தூக்கி வச்சுப்போம், மறுநாள் அப்படியே பூசிக்கா போட்டு வருவோம், கீழே போட்டு ஒரு மீறி அப்படி தான் நடந்தது நடந்துக்கிட்டாங்க நிறையா சில ஃபேன்ஸ். எல்லாரையும் சொல்லலை, பவன் ஷெராவத் ஸ்டேட்மெண்ட் வந்தப்போ அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார் சார் மேட்ச், எனக்கு முதல்ல தெரியும், அப்படியே கண்ணால் பார்த்த மாதிரி அமௌண்ட்டு இது அது இது சொன்னாங்க. மறுநாள் பவன் ஷெராவத் ஸ்டேட்மெண்ட் வந்தது, அப்படியே பெல்ட்டி. பவன் ஷெராவத் ரொம்ப நல்லவர் சார், அவங்க தான் மேனேஜ்மெண்ட்டில் தான் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. ஸோ நம்மக்கிட்டே ஒரு தெளிவு இல்லை, அப்புறம் தானே நம்ம மற்றவங்ககிட்ட தெளிவு கேட்கணும். ஸோ எதுவுமே நம்ம தீர ஆராய மாட்டோம், டக்குன்னு ஸ்ட்ரைட்டாகவே we come to conclusion இதுதான். அப்புறமா உட்காந்துட்டு ஐயோ அப்படி இல்லைன்றது. ஸோ பவன் ஷெராவத் மாதிரி பெரிய ரெப்புடேட்டட் பிளேயர், ரெப்புடேஷன் அவர் வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இவங்க கூப்பிடவும் மாட்டாங்க, அப்படியே கூப்பிட்டாலும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதில் பெரிய ட்ராபேக் வந்து இப்போ லைனாக சூப்பர் டென் பத்து எடுத்தால் பரவாயில்ல, ஃபார் சம் ரீசன் திரும்பி மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட்னா திருப்பி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பண்ணுவோம். இந்த பாரு வராமல் இருந்திருக்கலாமே, நரேந்திரர் வந்தார், பாரு பாபா வந்தார், அவரை போட்டிருக்கலாம், விஷால் சாலை போட்டிருக்கலாம், தில்மோரையை கூப்பிட்டுருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் போய் இவர் என்ன அபிஷேக் கூட்டின்னு வரலாம், இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க மேனேஜ்மெண்ட்டும், தமிழ் தலைவாசம் கொடுக்க மாட்டாங்க, பவன் ஷெராவத்தும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்தோட ஆல்மோஸ்ட் பாதி சீசன் முடிஞ்சுச்சு. ஆமாம், ஒம்பது மேட்ச் நிறைய பேர் விளையாட்டாங்க. நம்மளே கிட்டத்தட்ட எவ்வளோ ஆறு மேட்ச் என்னமோ விளையாட்டோமா. ஸோ இப்போ இனிமேல் வரலாமா வேணாமா, லெட்டர் போட்டு கமிட்டி என்ன சொல்லுதுன்னு சொல்லி யோசிச்சு அதுக்குள்ளே ஒரு நாலு மேட்ச் போய்டும். இன்றைக்கி யூபி வந்தால் ரெண்டு நாள் இன்னொரு மேட்ச்சு, நம்மளும் கிட்டத்தட்ட ஒம்பது மேட்ச் பாதி மேட்ச் போய்டும். ஸோ அதனால் தயவுசெய்து அதை மறந்துடுங்க. P K L thirteen கண்டிப்பாக அவர் வருவார். P K L twelve இனிமேல் வர்றது எனக்கு இன்னும் வாய்ப்பு வெரி வெரி டிம். அப்படியே வர மாதிரி இருந்தாலும் தலைவாசுக்கு வர்றது பாசிபிலிட்டிஸே இல்லை. ப்ரூவ் மீ ராங், நீங்கள் சொல்கிறது தப்பு சார், இந்த இந்த clause A clause one twenty three point ஏல போட்டிருக்கு இப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டோம். ஆச்சா, இப்போதைக்கு மனசை போட்டு குழப்பிக்காமல் என் வீடியோ பாருங்கள், அப்புறம் யூபி யோதாஸ் மேட்சை பாருங்கள். அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. மறுபடியும் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.